அனைத்து சொந்தங்கள் பந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம நிக்கிறது வந்து நம்ம கண்ணகி திருக்கோவில் மங்கள தேவி கண்ணகி அம்மன் ஆன்மீக அறக்கட்டளை சார்பாக மிக பிரம்மாண்டமாக கட்டும் திருக்கோயில்ல வந்து இப்ப நிற்கும். அதுக்கு கட்டுமான திருப்பணிகள் வந்து மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இது வந்து கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டாறு ரயில் நிலையம் அருகில் தான் இருக்கிறது. பாருங்க, இடம் ஒரு பரந்த இடம். இதுல வந்துதான் நம்ம கண்ணகி திருக்கோவில் கட்டுமான பணிகள் இப்ப வந்து பலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை வந்து நம்ம மக்களுக்கு அப்டேட் என்னென்ன நடக்கிறது என்பதை நம்ம வந்து அடிக்கடி அப்டேட் கொடுப்போம். இனிமேல் வந்து எல்லாமே வேலை நடக்கதை அப்டேட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் எங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாருமே உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து இதை கொடுக்க சமயம் கொஞ்சம் கூட கொஞ்சம் அழகாட்டு இருக்கும். அக்கா வந்து இந்த இடத்தை பாருங்க. இதுல வந்து இந்த இடத்த இதுதான் இடம்.
பண்ணிட்டியா?
நம்மளுக்கு ஒரு பன்னெண்டு சென்ட் இடம் வந்து நம்ம கையகப்படுத்திடுவோம். இதை வந்து நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கோம். விலை கொடுத்து எல்லாம் வாங்கியாச்சு. வாங்கின உடனே அடுத்தது வந்து திருப்பணிகள் வந்து மிக மும்முரமாகவும் மிக அழகாகவும் நடந்து கொண்டிருக்கு. அது எப்படி பிளானுன்னா சரவணா, அது வந்து நம்ம போடுறது வந்து கீழே அண்டர் கிரவுண்டு, அதுக்கு மேல வந்து பிரம்மாண்டமாட்டு கோயில் கட்ட போறோம்.
அன்று ஒன்று பிரம்மாண்டமா கோயில்
நம்ம அந்த நோட்டீஸ்ல தக தலைவர் நோட்டீஸ்ல தலவு தகவல் நம்ம பதி பதிச்சது மாதிரி தான் கீழே வந்து யாராவது வந்தால் தங்கறதுக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள், நம் பாரம்பரிய விஷயங்கள், வேற போல அனைத்து விஷயங்களையும் வந்து நம்ம இதுல வந்து கட்ட போறோம்.
தங்குறதுக்கு
இது வந்து தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக வரும் திருக்கோவில். நம்ம இனம் சார்ந்த இறை இறைகளுக்கு நாலு அடி அறுபத்தி நாலு அடி ஆறு அடியார்கள் நம் இனம் சார்ந்த வாணி அடியார்கள், அன்பில் பிரியாள், அடுத்தது குபேரர் வராங்க, அடுத்தது வக்குவ மகரிஷி, வக்குவ தேவி, ஆஹ் பிட்டுக்கு மண் சுமந்த பந்தியம்மை, எல்லாருக்கும் நம்ம ஒரு இது உலகத்திலேயே நம் இனத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் மற்றும் இது அனைத்து நமது வருங்கால சங்கதிகளுக்கு வந்து தெரியும் விதமாகவும் நம்ம செய்ய போறோம்.
வக்குவ மகரிஷி, வக்குவ தேவி, வந்தியம்மை.
இதுல வேற என்ன ஒரு பெரிய விஷயம் என்ன என்னவென்றால் வந்து நம் இன சொந்த பந்தங்களுக்கு நம்ம கோவில் கட்டு கும்பிட சமயம் வந்து நம் இனமே விருத்தி ஆகும். எல்லாத்துக்கும் உலக வாணியர்களுக்கே வந்து இது ஒரு முதல் பலன் சொல்லுவாங்க. ஏன்னா ரத்த பந்தங்களுக்கு தான் நம்ம அதை தெய்வமாட்டு வழிபட சமயம் வந்து கண்ணகியை வந்து மூலவரவாட்டு நம்ம கொண்டு வர்றதுனால இது வந்து அது வந்து நம்ம இனத்துக்கு வந்து மிக அற்புதமாகவும் நல்ல பலன், கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், தடைகள், கல்யாண தடைகள் போன்ற அனைத்துமே இதுல வந்து தடை நீங்கும். வேற நிறைய செல்வங்க வந்து பிரசன்னம் பார்த்தாலே சொன்னாங்க, நிறைய சாமியார்கள் சொன்னாங்க. நாங்க நிறைய புக்கில் தேடி பார்த்தோம்.
இது கொட்ட சமயம் இது உங்களுக்கு இதெல்லாம் முன்னாலே செய்திருக்க வேண்டியது. அதை நாம் இப்போ கையில எடுத்து மிக கஷ்டத்துடன் மிக அழகாகவும் மிக பிரம்மாண்டமாகவும் இது அத்தனை வாணியர்களுக்கும் சொந்தமான ஒரு திருக்கோவில். ஏன்னா குமரியில வந்து நம்ம அமைக்கணும்னு சொல்லிக்கிட்டு எல்லாத்துட்டையும் வந்து இதை பங்களிப்பை நாங்க பங்களிக்க சொல்லியிருக்கோம். இப்பதான் அது அது ஒரு சுவிச்சமாட்டு ஒரு விருட்சமாட்டு வெளியில வருது. அத வந்து இப்ப நம்ம இந்த காணொலியில அந்த இடங்கள் வேலைகள் நடக்கும் எப்படி இல்லாமனு நம்ம அதை இப்ப பார்க்க போறோம்.
ம்
இந்த இடத்துல இருந்தே நம்மளுக்கு நான் வெளியில பாருங்க, இந்த வந்து இந்த வேலி கட்டி இருக்கையில இருந்து இப்படி வந்து அந்த இடம் அண்ணா அந்த இடம் இருக்கு பாருங்க, அதுல இருந்து அப்படி அங்க வர வருது. ஒரு இயற்கை சார்ந்த இடம், மரங்கள், வயல்கள், ஒரு அதுக்கு ஒரு கோவில் அமைப்பதற்கான ஏற்ற ஒரு அருமையான சுற்றுச்சூழல், இயற்கை சுற்றுச்சூழல்னு சொல்லுவோம்.
ஏற்ற இடம்,
அதுவும் இறைவன் வந்து இருக்க சமயம் வந்து அந்த சுற்றுச்சூழல் அமைப்பு நல்லா இருக்கணும். அதனால இது வந்து ஒரு அழகாட்டும் ஒரு அருமையாட்டும் உள்ள இடம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இறை புண்ணியத்தினாலும் நம் மக்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதங்களாலும் கண்ணகி அம்மன் ஆசீர்வாதத்துல வந்து இதுல வந்திருக்கு. இதுலதான் இதுல இந்த இடத்துலதான் கண்ணகிக்கு வந்து வந்து நம்ம பூஜை போட்டிருக்கோம்.
நம்ம இந்த இடத்துல தான் நம்ம மூலஸ்தானம்,
இந்த இடத்துலதான் நம்ம பூமி பூஜை நடந்தது.
பூமி பூஜை நடந்தது.
இதுலதான் கண்ணகி கோயில் வந்து மூலஸ்தானம் வந்து இதுல இதுல வந்து எர்த்து கொடுத்தே மேல வந்துரும் மேல.
கண்ணகி அம்மனுடைய மூலஸ்தானம் ஆனது இதுல
ஏன்னா இது பள்ளமான இடம். பள்ளமான இடத்துல நாங்க ஒரு ஐடியா எல்லாரும் சேர்ந்து போட்டோம். ஏன்னா இந்த இடத்த வேஸ்ட் ஆக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கூட ஒரு பத்து சென்ட் நம்மளுக்கு கிடைச்சிருது, கீழே பறந்து விரைஞ்சு கிடைச்சிரும். அதுக்கு மேல நம்ம கோயில் கொண்டு வர சமயம் கூட கொஞ்சம் பிரம்மாண்டமாட்டு இருபத்தி மூணு அடி வந்து நம்ம விமானம் மட்டும் இருபத்தி மூணு உயரம் வந்து இருபத்தி மூணு அடி வைக்கும்.
விமானம் மட்டும், விமானத்தினுடைய உயரம்
வேற அந்த சைட்ல அதுக்கு மேல வந்து அந்த சைட்ல எல்லாம் வந்து நம்ம அடியார்கள் சிவன்.
கிழக்கு திசை நோக்கி.
இதுல இந்த இதை பாருங்க, இது வந்து சரவணன் வந்து நம்ம கோவில வச்சு முன்னால வந்து இதுலதான் அந்த சிவன் கோயில் இருந்து நேற்றைக்கு அந்த சிவன் கோவில பாலாயம் பண்ணி அதுக்கு முன்னாலே ஒரு இதுல அதுல வச்சுட்டோம். இதையும் நாங்க ஃபுல்லாட்டு எடுத்துட்டோம். இந்த இடம் ஃபுல்லா வந்தாதான் நம்மளுக்கு கோயிலுக்கு வந்து ஒரு பெரிய அமைப்பாட்டும் ஒரு அழகாட்டும் வருது. இந்த சைட்ல இதுக்கு மேல இருந்து வர சமயம் இப்போ கிட்டத்தட்ட அந்த மரத்துக்கு மேல வர அத அரச மரம், அரச மரத்துக்கு மேல வர கோபுரம் வரும். அப்பனா எவ்வளவு பிரம்மாண்டமாட்டு இருக்கும்னு பாருங்க. மிக துல்லியமாகவும் அதாவது வல்லுநரை கூப்பிட்டு நம்ம மிக சிறப்பாட்டு நம்ம இந்த வேலையை வந்து நம் சொந்த வேலையாட்டாக்கு செய்தோம். அதை இன்ஜினியர் வந்து ரதீஷ் நம்ம ஆளுதான். எல்லாமே நம்ம ஆட்கள் சார்ந்ததுதான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம், அப்படிதானே?
ம்
அதனால இது ஒரு அழகான இது இந்த வாய்ப்பு வந்து எங்களுக்கு இப்ப கிடைச்சிருக்கு. இவ்வளவு நாள் இல்லாதத நம்ம கண்ணகிய வந்து புக்களவுலையும் மேடையிலும் தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அத வந்து இப்போ கோவில் கட்டதுக்கு பாக்கியம், அது ஒரு கோவில் கட்டி இடத்தை வாங்கி கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணது வந்து அந்த பாக்கியம் வந்து எங்களுக்கு பெரும் பாக்கியமாட்டு கிடைச்சிருக்கு. அது நம்மளுக்கு எங்களுக்கு மட்டுமல்ல, நம் இனத்துக்கே அது ஒரு பெருமையும். எல்லாத்துக்கும் இந்த நூ இந்த காலங்கள்லயே நம்ம அதெல்லாம் தரிசிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைத்திருக்கிறதுனால இதுல உங்களது பங்களிப்பு, ஏன்னா எல்லாமே முன்னால எல்லாம் கண்ணகி கோயில் கட்டி அதனால பிளான் பண்ணியிருக்காங்க, அது முடியாமல் போயிருக்கு. நாங்க நிறைய பேர்த்த கேட்டோம்னு சொன்னாங்க, அவங்க
இப்ப நம்ம கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது லட்ச ரூபா செலவு பண்ணி இடத்த வாங்கியாச்சு. இன்னும் நமக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஒண்ணு ஒன்றரை கோடி ரூபாய் கட்டுமான பணிக்கு தேவைப்படுது.
ஒரு ஒன்றரை கோடி மேல ப்ராஜெக்ட் வந்து பெரிய ஆகுது, பெரிய ப்ராஜெக்ட்
தங்க உங்களுடைய நன்கொடைகளை கீழே நம்ம வந்து அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கியூஆர் கோடு கொடுத்துருக்கோம். அந்த அக்கௌண்ட் நம்பர்ல போட்டுட்டு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு போட்டு விடுங்க. உங்க நன்கொடையால தான் இது வளர வேண்டியிருக்கு.
வளரப்படுது. எல்லாருக்குள்ள நன்கொடைகள் பங்களிப்புகள் இருந்தாதான் நம்ம இந்த பெரிய ப்ராஜெக்ட், ஏன்னா இடத்தை வாங்கி நம்ம கோயில் கட்டி என்ன பெரிய ஒரு ப்ராஜெக்ட்னால இது கண்டிப்பாட்டு இன்னும் குறுகிய காலத்திலே வந்து கும்பாபிஷேகம் வரும்.
பங்களிப்புகள் கண்டிப்பா வேணும்.
ஏன்னா அந்த அளவுக்கு வேலைகள் மும்முரமாக நடந்து கொண்டு இருக்கிறது.
மும்முரமா நடந்துட்டு இருக்கு.
அதுக்குள்ள வாய்ப்பும் ஆண்டவன் இப்பதான் தந்திருக்கான். அதனால நேரம் கிடைக்க சமயம் எங்கள்கிட்ட தொடர்பு கொண்டா வேலை நடக்க சமயமே உங்களுக்கு அமைஞ்சா ஆலோசனை, உங்க ஆலோசனைகள் மேலான ஆலோசனைகள் எல்லாமே நம்ம எல்லாருமே கலந்து ஒரு சங்கிலி போல பின்னி இதை நாம் செய்ய போகிறோம்.
உங்க ஆலோசனைகளையும் தெரிவிங்க. ஆலோசனை கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளப்படும்.
இது வந்து அதுக்குதான் அனைவருக்குமே பாத்தியப்பட்ட ஒரு திருக்கோயில் என்ற ஒரு வா வாசகமே ஒரு அழகிய வாசகம். ஏன்னா நாம் நாம் அனைவரும் ஒருங்கிணைந்தது. ஏன்னா எல்லாருமே நாங்க இது எங்களுக்கு எப்படி ஆண்டவன் எங்க சிந்தனையில கொடுத்தா எப்படி வந்தோம், அதனால நல்லபடியாட்டு வரும் கண்டிப்பாட்டு. நம் இன வரலாறு, வரலாறு என்பது வந்து ஒரு கஷ்டப்பட்டாதான் வரலாறே அமையும்.
வரலாறு நிக்க முடியும்.
வரலாறுன்னு சொல்லுது நாங்க சும்மா சொல்லல. ஒரு வரலாறை படைக்க போனா ரத்தமும் சதையும் அர்ப்பணிப்பு உணர்வோடி சில காரியங்களை செய்தாதான் அது வரலாறாகும். கண்டிப்பா இது வரலாறு தான். ஏன்னா எங்கேயுமே இது கிடையாது. அது ஒரு வாணியர்கள் வரலாறு செய்வது வந்து ஒரு அதிசயம்தான். அந்த அதிசயமான
எங்க அது எங்களுடைய எண்ணமே இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துல நாங்க கட்டியாச்சு. மாவட்டந்தோறும் கண்ணையம்மனுக்கு ஒரு கோயில் எழும்பணுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம்.
வரும் கண்டிப்பா அப்படின்னு இதை எடுத்து எடுத்திருக்கோம்.
அதற்கு முதல் படியாகத்தான் நாங்க இந்த முயற்சியை கையில் எடுத்திருக்கோம்.
ஆதலால் அனைவரும் உங்கள் பங்களிப்பை தவறாது தரும்படி மிக்க மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கோம். மிக்க மகிழ்ச்சிகள், மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. நன்றிகள்.
பசுஞ்சோலை அருவிகள் விழுமோசை புவியெங்கும் நிழல் மரங்கள் குடை வேண்டுமே.